தற்போது கிடைத்த செய்தியின்படி போதிய அளவு நிதி இருந்தும் மத்திய அரசு கஜா நிவாரணம் தர மறுப்பதாக தமிழக அரசு குற்றம் சாட்டியிருக்கிறது. தமிழக அரசு ஏற்கனவே கஜா புயல் நிவாரணம் கேட்ட நிலையில் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறது. உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் நடைபெற்ற ஒரு வழக்கில் தமிழக அரசு இந்த குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறது. தமிழகத்தில் கஜா புயலால் டெல்டா மாவட்டங்கள் மிக கடுமையாக பாதிக்கப்பட்ட நிலையில் மத்திய அரசிடம் தமிழக அரசு நிதி கேட்டிருந்தது. ஆனால் போதிய அளவு நிதி தரவில்லை என, அதாவது போதிய அளவு நிதி இருந்தும் மத்திய அரசு தர மறுப்பதாக தமிழக அரசு ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறது. தொடர்பான வழக்கு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் நடந்து வரக்கூடிய சூழலில் அந்த வழக்கு வழக்கு விசாரணையின் போது தமிழக அரசு இந்த குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் பாலகிருஷ்ணனிடம் கேட்கலாம். பாலகிருஷ்ணன், தற்போது தமிழக அரசு இந்த கஜா புயல் நிவாரணத்திற்கு மத்திய அரசு போதிய அளவு நிதி இருந்தும் தர மறுப்பதாக ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறது. எந்த வழக்கில் இந்த குற்றச்சாட்டை தமிழக அரசு முன்வைத்திருக்கிறது?
கிறிஸ்டோபர், டெல்டா மாவட்டங்களில் கஜா புயலால் கடுமையான பாதிப்பு ஏற்படுத்தியிருந்தது. இதற்கு அதிகமான கூடுதல் நிவாரணம் வேண்டும் என மேலூரைச் சேர்ந்த ஸ்டாலின், ராமநாதபுரத்தைச் சேர்ந்த திருமுருகன், தஞ்சாவூரைச் சேர்ந்த தங்கவேல், புதுக்கோட்டையைச் சேர்ந்த செல்வராஜ் உட்பட பலர் தொடர்ந்த வழக்கில் இந்த விசாரணை மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் நடந்து வருகிறது. அப்பொழுது இங்கு போதிய நிதி வழங்கப்படவில்லை என மத்திய அரசு மீது இந்த தமிழ் நமது தமிழக அரசினுடைய வழக்கறிஞர் தெரிவித்துள்ளார். அதாவது ஏற்கனவே ஏற்கனவே இந்த விசாரணை நடந்தபோது தமிழக மத்திய அரசின் வழக்கறிஞர் ஆஜராகி தமிழக அரசிடம் போதிய விளக்கங்களை கேட்டுள்ளோம். இதுபோ இதில் இன்னும் சில சந்தேகங்கள் உள்ளது. அந்த சந்தேகங்கள் வந்தவுடன் எங்களிடம் மாநில பேரிடர் பேரிடர் நிவாரண நிதியாக ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஏழு கோடி உள்ளது. இதிலிருந்து உடனடியாக நாங்கள் இதனை விடுவித்து தமிழக அரசுக்கு இந்த கஜா புயல் பாதிப்பிற்காக வழங்குவோம் என தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் விளக்கங்கள் போதிய போதிய அளவில் இல்லை என மீண்டும் மீண்டும் விளக்கங்கள் கேட்டு கேட்டிருந்தனர். இதற்கு இது குறித்து வந்து இந்த வழக்கு இன்று வந்த பொழுதுதான் இந்த தகவலை மத்திய அரசினுடைய வழக்கறிஞர் மத்திய அரசு போதிய வழக்கறிஞர் எங்களுக்கு விளக்கம் இல்லை என சொன்னபோது மாநில அரசினுடைய வழக்கறிஞர் தமிழக அரசினுடைய வழக்கறிஞர் வந்து செல்லப்பாண்டியன் ஆஜராகி மாநில பேரிடர் துறை செயலாளரும் வருவாய்த்துறை செயலாளரும் இது குறித்து உரிய விளக்கங்களை அறிவிக்க அறிவிக்க இன்று கூட டெல்லி சென்றுள்ளனர். நாங்கள் போதிய விளக்கங்களை கொடுத்துள்ளோம், ஆனால் மத்திய அரசு போதிய நிதியை உடனடியாக தர மறுக்கிறது என்ற அந்த குற்றச்சாட்டை வைத்துள்ளார் கிறிஸ்டோபர்.
பாலகிருஷ்ணன், இன்றைய வழக்கு விசாரணையின் போது மத்திய அரசு சார்பில் வழக்கறிஞர் ஆஜராகி இருந்தாரா? அப்படி ஆஜராகி இருந்தால் அவருடைய பதில் என்னவாக இருந்தது?
அதாவது மத்திய அரசினுடைய வழக்கறிஞர் கதிர்வேல் இன்று ஆஜராகி ஏற்கனவே அவர் அளித்திருந்த விளக்கத்தின்படி ஏற்கனவே எங்களிடம் போதிய அளவில் மாநில தமிழக அரசினுடைய மாநில அரசுக்கு ஒரு பேரிடர் நிவாரணம் எங்களிடம் இருப்பாக ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஏழு கோடி எங்களிடம் உள்ளது, நாங்கள் எந்த நேரமும் தருவதற்கு தயாராக உள்ளோம் என தெரிவித்தார். அப்பொழுதுதான் நீதிபதிகள் குறுக்கிட்டு ஏன் தமிழக அரசு தாமதம் செய்கிறது என கேட்டபோதுதான் அவர் அவர் மத்திய அரசு ஆஜராகி ஆஜராகி இருந்தார். அவர்தான் இந்த விளக்கத்தையும் தெரிவித்திருந்தார். கிறிஸ்டோபர்,
தமிழக அரசு வழக்கறிஞரின் இந்த குற்றச்சாட்டுக்கு நீதிபதிகள் என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணாங்க?
அதாவது தமிழகத்தில் ஏற்கனவே இந்த ஆறு மாவட்டங்களும், அதாவது தஞ்சை, நெல்லை, தஞ்சை சாரி தந்தை அனைத்து ஆறு மாவட்டங்களும் கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த மாவட்டத்தில் உடனடியாக நிவாரணத்தை வழங்க வேண்டும் அல்லவா? எனவே இரு அரசுகளும் போதிய அளவில் பேசி விரைந்து நிவாரண நிதிகளை வழங்க வேண்டும் என்றும் இது குறித்த விசாரணையை நாளை ஒத்திவைப்பதாகவும் தெரிவித்துள்ளனர். கிறிஸ்டோபர்.